மிரட்டி 5 பேரை பணி வச்சுட்டுங்க போல.
சரி, வீட்டிலே வந்துடலாம் தான் பார்க்குறான்.
அங்கே மிரட்டின மாதிரி இங்கே மிரட்ட முடியாது.
annamalai வந்து 97 லட்ச ரூபா தான் வச்சுருந்தார்.
ஆமாம், 3 வருஷத்துக்கு முன்னாடி அந்த சேவையை கவர்னராக இருந்து பண்ண வேண்டியது தானே.
நல்ல
ஏன் எம்பியாக வந்து தான் அந்த சேவையை பண்ணணும்? இந்தியா ஃபுல்லாக 51,000 ஸ்கூலை மூடி க்ளோஸ் பண்ணிட்டுங்க. சிகப்பு நாடா வலையொலி நேயர்கள் அனைவருக்கும் சிவசந்தோஷ்குமாரின் வணக்கங்கள்.
கமலக்கண்ணன் வணக்கம். சொல்லுப்பா, எப்படி போயிட்டுருக்கு?
சொல்லுங்கண்ணா. நல்லா போகுது. மிரட்டி 5 பேரை பணி வச்சுட்டுங்க போல்.
சரி, எங்கே பானி வச்சோம்?
நார்த்தில் 5 பேர் வந்து அண்ணன் போஸ்ட்டாகவே ஜெயிச்சிருக்காங்களே bjp யில், ஆப்போசிட்டில் ஆளே இல்லையா?
ஆமாப்பா, நமக்கு கரெக்ட் தான்ப்பா. ஆப்போசிட்டில் ஆள் இல்லைன்னு இப்பயே 5 அதே தான் நாங்கள் இங்கே எதிர்பார்க்குறோம். யாரும் வாபஸ் வாங்க மாட்டேன்றாங்களே, அண்ணன் போஸ்ட்லேயே வந்துடலாம் தான் பார்க்குறோம்.
அங்கே மிரட்டின மாதிரி இங்கே மிரட்ட முடியாதுல்ல யாரையும்.
அது எப்படிப்பா மிரட்ட முடியும்? மிரட்டுறதுல இல்லை, எதிர்க்கே ஆள் கிடையாது. அதே மாதிரி தான் இங்கேயும் ஆக போகுது. புரியுதா உங்களுக்கு? உங்கள் நிலைமை எப்படி தான் ஆக போகுது ஃப்யூச்சரில். அதுக்காக தான் நம்ம வேலை செஞ்சிட்ருக்கோம்.
annamalai வந்து 3 வருஷத்துக்கு முன்னாடி 97 லட்ச ரூபா தான் கணக்கில் காட்டியிருக்காரு சொத்து மதிப்பு.
சரி,
3 வருஷத்தில் 2 கோடி ரூபாய்க்கு மேலே போயிருக்குது. எப்படின்னா கணக்கு இது ஒன்றும் புரியலையே.
annamalai வந்து 97 லட்ச ரூபா தான் வச்சுருந்தார்.
ஆமாம், 3 வருஷத்துக்கு முன்னாடி.
சரியா, அது ஒன்றும் இல்லைங்க, கரெக்டு தாங்க.
இப்போ 2 கோடி ரூபாய்க்கு மேலே வச்சுருக்காரு. எங்கேருந்து வந்துச்சு அவ்வளோ பணம்?
2 கோடி மேலே வச்சுருக்காரு.
ஆமாம், 2 கோடி 10 லட்ச ரூபாய்க்கு மேலே இப்போ கணக்கில் இருக்குது அவர் அக்கௌண்ட்டில்.
97 லட்சம் 2 கோடி. இப்போ 97 லட்சத்தை பேங்க்கில் போட்டாவே 6.5% அந்த ரேஞ்சுக்கு இன்ட்ரெஸ்ட் வருது. கால்குலேட் பண்ணி பார்த்தானா இன்ட்ரெஸ்ட் ரேஞ்சே எங்கே வருது? அது இல்லாமல் அவங்க ஒய்ஃப் வந்து சாஃப்ட்வேரில் இருக்காங்க, கம்பெனியில் அவங்க ஒர்க் பண்ணுவாங்க. annamalai மட்டும் இதுக்கு முன்னாடி நிறைய பிஸ்னஸ்லாம் பண்ணியிருக்கலாம், இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்லாம் நிறையா இருக்கலாம், அது ரிட்டர்ன்ஸ்லாம் இருக்கும். annamalai ஜஸ்ட் லைக் that வரல இல்லையா? அவர் ஐபிஎஸ் ஐஏஎஸ்ஸாக இருந்து ஒரு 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 ஸ்டேட்டில் வந்து பெரிய போஸ்டிங்கில் இருந்துட்டு வந்துருக்காரு. புரியுதா உங்களுக்கு?
நான் அவ்வளோ போஸ்டிங்கில் இருந்தவர் 97 லட்சம் தான் வச்சிருக்காரு.
இல்லை இல்லையே, அவரோட வருமானம் அப்படி
அரசியல் வந்த உடனே திடீர்னு எப்படி இந்த டபுள் மடங்கு வருமானம் எங்கேருந்து வந்துச்சு? இது அப்பவே சம்பாரிச்சிட்டு இருக்கலாமே அவர்.
இல்லைப்பா. அதுதான்ப்பா இன்ட்ரெஸ்ட் 97 லட்சத்துக்கு இன்ட்ரெஸ்ட் போட்டாவே எங்கேயோ வருதப்பா. அவங்க ஒய்ஃபும் இப்போ போதும் தனியாக இருப்பா. அவங்க ஒய்ஃபும் சாஃப்ட்வேரில் நல்ல ஏர்னிங்ஸ் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஆமாம், இப்போது 2 கோடிக்கு கணக்கு கேட்குறீங்க. நம்மளால் 14ஆம் தேதி உங்களோட கணக்கை சொல்ல போகிறேன். தமிழ்நாடோட வருமானம் பார்த்தா 23 லட்சம் கோடி ரூபாய் வந்து வருமானம். உங்களோட எம்எல்ஏ எம்பியோட வருமானமே பார்த்தீங்கன்னா 2 லட்சம் கோடின்னு சொல்கிறாங்க. புரியுதா? அதெல்லாம் நம்ம வர 14ஆம் தேதி வந்து உங்களுக்கு வந்து இல்லை இல்லை இல்லை, இது இருக்குது.
எதை வச்சு சொல்கிறேன்? குத்து மதிப்பாக சொல்கிறீங்களா எப்படி அது?
14ஆம் தேதி சொல்லுவார் பாருங்க. குத்து மதிப்புலாம் கிடையாது, அந்த ஸ்டேட்மெண்ட் இருக்குது நம்மகிட்ட. நம்ம தலைவர் வெளியிடுவார். நீங்கள் சும்மாலாம் கிடையாது. புரியுதா உங்களுக்கு?
சரி, ஓகே.
2 கோடி ரூபாய்க்கு நீங்கள் சொல்கிறீங்களே, ஒரு ஒரு எம்எல்ஏ எவ்வளோ பணம் வச்சுருக்கீங்க, என்ன பண்ணுறீங்க? நாட்டையே பாக்கெட்டில் போட்டுப்பீங்க போல இருக்குது, அப்படி வச்சுருக்கீங்க. தலைவர் ஒரே ஒரு தலைவர், அதுவும் பேக்ரவுண்டு நிறையா இருக்குது, அவ்வளோ கொஸ்டின் பண்ணுறீங்க.
இப்போ தமிழிசை கவர்னராக இருந்தாங்க, அவங்க எதுக்கு இப்போ ராஜினாமா பண்ணிட்டு எம்பி சீட்டுக்கு எதுக்கு அவ்வளோ ஆசைப்பட்டுன்னு எதுக்கு வராங்க?
சரி,
என்ன சம்பாதிக்க போகிறாங்க? இப்போ எம்பி ஆகி சம்பாதிக்க தானே வராங்க.
நீங்களே சொல்லிட்டீங்கம்மா, சம்பாதிக்கணும் அதுலேயே சம்பாரிச்சிக்கலாமா?
அப்போது
கவர்னர் ரெண்டு ஒரு ஸ்டேட் இல்லாமா, ரெண்டு ஸ்டேட் கவர்னர்லாம் சம்பாதிக்கிறதுக்கு வந்து சம்பாரிச்சிடலாம். bjp யோட தாரக மந்திரமே சேவைம்மா. ஆர்எஸ்எஸ்ல நீ தர நல்ல ஒரு தலைவர், உன்னால் சேவை செஞ்ச முடியும் அப்படின்னா மட்டும்தான் இங்கே வந்து உள்ள ஒரு போஸ்டிங்கோ ப்ரொமோஷன்ஸே வரும். இங்கிலீஷ் மோடியே அப்படி இருந்து தான் வந்தவர். இங்கே சேவை இருந்தால் மட்டும்தான் மக்களோட தேவை வந்து சேவை தேவைப்படுது.
அந்த சேவையை கவர்னராக இருந்து பண்ண வேண்டியது தானே, ஏன் எம்பியாக வந்து தான் அந்த சேவையை பண்ணணுமா?
நல்ல இல்லை கவர்னர் வந்து பண்ண முடியாதுமா, மக்களுக்கு உண்டது. கவர்னர் வந்து இப்போ வரணும்னு வச்சுக்க, கவர்னர் ஒரு 10 பப்ளிக்கே வந்து நம்ம பண்ணவே முடியாது. அது வந்து கவர்னர் வந்து ஒரு பதவி, அது வந்து மேலோட்டமாக தான் வந்து அவங்களால பண்ணவும். நான் ஒன்று வந்து ஸ்ட்ரைட்டாக இறங்கி வேலை செய்ய முடியாது. புரியுதா? சேவை செய்கிறதுக்கு ஆள் இல்லை. பார்த்தாங்க, பார்த்து வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பார்த்தாங்க, நீங்கள் பண்ணுவீங்க பண்ணுவீங்க நினச்சி பார்த்தாங்க. தமிழிசை இறக்கி விட்டாங்க. அம்மா நீ போ, சேவை செய்ய ஆள் இல்லை, போய் இறங்குங்க, போய் வேலை செய்யுங்க அப்படின்ற மாதிரி பண்ணுறாங்க.
நீங்கள் எப்படி முதல்வர் எதுவுமே பண்ணலன்னு எப்படி சொல்லலாம்? dmk சைட்லேருந்து எவ்வளோ நல்லது பண்ணிட்டு தானே இருக்கிறாங்க.
கொஞ்சம் சொல்லுங்கள், பண்ணதெல்லாம் சொல்லுங்கள் கேட்போம்.
ஃப்ரீ பஸ்ஸு கொடுத்துருக்குறாங்க, அனைத்து பெண்களுக்கும் ஃப்ரீ பஸ்ஸு, 1000 ரூபாய் ஊக்கத்தொகை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
சரி,
அதுவே பார்த்தீங்கன்னா 1,06,00,000 பெண்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க.
1000
மொத்த மக்கள் தொகையை, அதாவது பெண்கள் இருக்கிறதே வந்து 3.5 கோடி தான், அதில் பாதிக்கு மேலே கொடுத்துட்டு இருக்காங்க. நாங்கள் dmk சைடில் இருந்து காலை உணவு திட்டம் கொடுத்து பசங்களை ஸ்கூலுக்கு வா வான்னு சொல்லிட்டு படிக்க வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறோம். நீங்கள் என்ன பண்ணுறீங்க? இந்தியா ஃபுல்லாக 51,000 ஸ்கூலை மூடி க்ளோஸ் பண்ணிட்டுங்க. க்ளோஸ் பண்ணிவிட்டு கோசாலையை ஆரம்பித்து ஆடு மாடு வளன்னு சொல்லிட்டு சொல்கிறீங்க.
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க, கதை சொல்லுங்க, கேட்குறேன்.
இதெல்லாம் எப்படி bjp பண்ணுறது கரெக்டாக? இது ஃபுல்லாக நாட்டை அழிக்கிறதுக்கு தான் முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க தவிர இங்கே வளர்ச்சி திட்டம் சொல்லிட்டு ஒன்றும் இல்லையே.
சொல்லுங்க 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 சார். இருக்குங்க, உங்கள் கண்ணுக்கு தெரியாதுங்க. நீங்கள் வந்து இல்லாதாங்க சொல்லுங்க.
சொல்லுங்க, அப்படி என்ன வளர்ச்சி திட்டம் பெருசாக பண்ணியிருக்குது bjp யில் இருந்து சொல்லிட்டு?
ஏங்க ஏங்க பட்டாமையாங்க நாடு bjp மோடி மோடின்னு சொல்லுது. நீங்கள் வந்து மைனஸ் எடுத்துன்னு வந்து சொன்னீங்கன்னா எப்படி? ப்ளஸ்ஸு இருக்குங்க, நீங்கள் ப்ளஸ்ஸை பாருங்க,
இருக்குன்னா சொல்லுங்க, என்ன ப்ளஸ்ன்னு காட்டுறதுக்கு என்ன இருக்கு?
பாருங்க பாருங்க, நான் சொல்கிறேன்
ஸ்கூலை க்ளோஸ் பண்ணதெல்லாம் எப்படி ப்ளஸ்ஸாக எடுத்துக்க முடியும்?
இருக்குங்க. ப்ளஸ் ஸ்கூல் என்ன எத்தனை ஸ்கூல் க்ளோஸ் பண்ணிட்டாங்க?
51,000 பள்ளிக்கூடங்களை க்ளோஸ் பண்ணிட்டுங்க. க்ளோஸ் பண்ணிட்டு கோசாலை பண்ணிட்டு ஆடு மாடு மேயின்னு சொல்கிறேங்க.
1,06,00,000 பேருக்கு 1000 ரூபாய் பணம் கொடுத்துருக்கேன்னு சொல்கிறீங்க. பாக்கி இருக்க 2 கோடி பெண்களுக்கு பணம் கொடுக்கலையா? எதை வச்சு நீங்கள் தகுதி உள்ளவங்க தகுதி இல்லாதவங்கன்னு சொல்கிறீங்க? ஒரு கண்ணில் வந்து சுண்ணாம்பு, ஒரு கண்ணில் வெண்ணெய் வைக்கிறது, இந்த மாதிரி தான் பண்ணிகிட்ருக்கீங்க.
அவங்களாம் டேக்ஸ் பேயர்ஸ்னா?
டேக்ஸ் பேயர்ஸா?
ஆமாம், டேக்ஸ் பேயர்ஸு.
என்ன டேக்ஸ் பேயர்ஸ்? எதை வச்சு நீங்கள் சொல்கிறீங்க?
அதனால் அதை வச்சு பேன் கார்டை வச்சு பார்த்து டேக்ஸ் பேயர்ஸுக்கு தான் கொடுக்கணும்னு சொல்லிட்டு பண்ணுறாங்க.
ஏங்க நீங்கள் என்ன தம்மா பண்ணுறீங்க? நீங்கள் வெறும் ரேஷன் கார்டு இருந்தால் போதும் போதுங்களா? அதுக்கு மட்டும்தான் கொடுக்குறீங்க, மற்றவங்களாம் இல்லை. எவ்வளோ பேர் இருக்காங்க ரேஷன் கார்டு இல்லாத ஜனங்க, எவ்வளோ கஷ்டப்படுற ஜனங்கள், நிறைய பேருக்குலாம் ரீச் ஆகலைங்க. ஏதோ கண் தடப்பாக போயின்னு இருக்கு. நீங்கள் எவ்வளோ நாளைக்கு அந்த 1000 ரூபா கொடுப்பேன்னு ஒன்று பார்ப்போம், கரெக்டாக? இப்போ இலவசமாக பஸ்ஸு விட்றேன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா உங்களோட மினிஸ்டர் பொன்முடி வந்து ஓசி ஓசின்னு சொல்லிட்டு பெண்களை வந்து இது பண்ணார். இந்த வேலூர் மினிஸ்டர் துரைமுருகன் இருக்கார்ல, அவங்க துரைமுருகன் அவங்களோட பையன் கதிரானந்த் என்ன சொன்னார்?
எல்லாருக்கும் 1000 ரூபாய் வந்துச்சு போலக்குது, எல்லாரும் பான்ஸும் பேரன் லோன்லையும் போட்டு பல பலன்றீங்க. இந்த ஊக்கத்தொகையா இல்லை வந்து மேக்கப் தொகையா நீங்கள் சொல்லுங்கள். கொடுத்துருவீங்க, அப்புறம் இது மாதிரி சொல்லிட்டு இருக்கீங்க. இதே தான் கொடுத்துட்டு கொடுத்துட்டு எல்லாரையும் சொல்லிட்டு இருக்கீங்க. இப்படியே போச்சுன்னா என்னதான் பெண்களோட நிலைமை, என்னதான் நினச்சினுக்கிறீங்க பெண்களை நீங்கள்? இப்போ ஸ்கூல் சொன்னீங்க, 51,000 ஸ்கூல் ஏதோ வந்து மூடிட்டாங்கன்னு சொல்லி, அது ரெக்கார்டும் கிடையாது. சரி, நீங்கள் வச்சுக்கிற மாதிரி 51,000 ஸ்கூல் மூட்டா ஒரு ஸ்கூல் வந்து நம்ம ரெடி பண்ணிகிட்டே வந்துட்டு இருக்காங்க தெரியல. நவோதயான்ற ஒரு ஸ்கூல் வந்து எல்லா ஸ்டேட்லையுமே இருக்குது, எல்லா ஸ்டேட்லேயுமே இருக்குமா. எங்கும் கேரளாவிலலாம் இருக்குது. கேரளாவில் நான் கேட்குறேன், நவோதயான்ற ஒரு ஸ்கூலு நல்லா பண்ணிகிட்ருக்காங்க. எல்லா ஸ்டேட்லையுமே அலோவ் பண்ணுறாங்க. இங்கே தமிழ்நாட்டில் வந்து அலோடே கிடையாது. ஏன்னா அவ்வளோ மினிஸ்டரும் அவ்வளோ எல்லாம், ஏன் நம்ம சிஎம்மோட பொண்ணே வந்து ஸ்கூல் வச்சுருக்காங்க இங்கே, உங்களுக்கே தெரியும் உங்களுக்கு. அதனால் வந்து அதை அலோவ் பண்ண மாட்டேன். ஸ்கூல் ஏன் மூடுறாங்க? ஒரு ஒரு நாங்களே ஸ்கூல் கொண்டு வரோம், நாங்களே பண்ணுறோம் எல்லாம் நீங்கள் அனுமதிக்க மாட்டேன்றீங்க, வருமானம் போய்டும் உங்களுக்கு, கரெக்டாக? அதனால் நீங்கள் ஸ்கூல் அலோவ் பண்ண மாட்டேன்றீங்க. நீங்கள் அலோவ் பண்ணுங்கள், சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் அவங்க வந்து உங்களுக்கு வந்து நல்ல கோஆர்டினேஷன் இருந்தால் தான் வந்து வர முடியும். நீங்கள் வருமானத்தையே பார்த்துன்னு இருக்கீங்க, ஜனங்களை என்றைக்கு நீங்கள் பார்த்துக்கிறீங்க சொல்லுங்கள்? வருமானம் வருமானம் வருமானம், ஜனங்க எப்படி போனால் என்ன, அப்படி தான் போயிட்டுருக்கு உங்கள் நிலமை.
நவோதயா ஸ்கூலில் கட்டித்தரேன்னு சொல்லிட்டு சொல்கிறேங்க. அப்படி தான் வந்து இங்கே ஒரு செங்கலை வச்சுட்டு ஓடி போயிட்டுங்க, ஆளை காணோம். இவர் உதயநிதி கையில் எடுத்துன்னு சுற்றி நிற்கிறாரு அந்த செங்கலை. அது என்னதான் கதை, கட்டுவாங்களா கட்ட மாட்டீங்களா?
ஆமாம், உதயநிதி தான் சொல்கிறாரு, நம்ம எடப்பாடியா ஸ்கிரிப்டாக மாற்றுங்கப்பா, ஒரே ஸ்கிரிப்டாக போட்டு தள்ளுறீங்கன்றீங்க.
நீங்கள் கட்டி கொடுத்துட்டு போனாக்கா நாங்கள் ஏன்பா அதே ஸ்கிரிப்டை சொல்லின்னு இருக்க போகிறோம்?
அப்பா அதுவே தான்ப்பா, நீங்கள் உங்களால் தான்ப்பா எதுவுமே நடக்க மாட்டேங்குது. இன்பில்டில் பார்த்தோன்னா அதுதான் உண்மை. நம்ம இதில் நீங்கள் பழசே பேசிகிட்டு இருக்காதீங்க, புது விஷயத்த பாருங்கள். நம்ம பெரம்பலூர்காரர் பச்சைமுத்து இருக்கார் இல்லையா, அவருடைய ஸ்டேட்மெண்ட்ஸு அதெல்லாம் பார்த்தீங்கன்னா பார்த்தீங்க இல்லையா? பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, 126 கோடி ரூபாய் நான் 5 வருஷத்துக்கு செலவு பண்ணுறாரு. இது வந்து கவர்மெண்ட் ஃபண்டு கிடையாது, அவரோட ஃபண்டை செலவு பண்ணுறேன்னு சொல்கிறாரு. இந்த மாதிரி உங்களில் யாராவது சொல்லியிருக்காங்களா? கண்டிப்பாக சொல்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, சொல்லவும் மாட்டீங்க. கோடிக்கணக்கான சொத்தை அமுக்க தான் பார்ப்பீங்க நீங்கள். இந்த 126 கூட வருஷத்துக்கு 25 கோடி ரூபாய் வந்து அவர் செலவு பண்ணுறாரு, ரெடியாக இருக்கார், சிங்கிள் பர்சன். உங்கள் இதில் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய ஜாம்பவான்லாம் இருக்கீங்க, பண்ணணும்னு நினச்சா பண்ணலாம். அதை தான் பண்ணுறதுக்காக தான் நாங்கள் ஃபைட் பண்ணிகிட்ருக்கோம். புரியுதா உங்களுக்கு? அந்த ஃபைட்டிங் வந்து தெரிஞ்சிடும், ஜூன் 19ஆம் தேதி தெரியும். ஏன்னா நேரெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. நீங்கள் நானும் சண்டை போட்டோம், ஏதோ ஒன்று அது எப்படின்னு தெரில. ஏன்னா நம்ம பேசுனதே தெரிஞ்சிட்ருக்கு அவங்களுக்கு, எது உண்மை எது பொய்ன்னு அவங்களுக்கே தெரியும். ஏன்னா அந்த அளவுக்கு தான் பேசி வச்சுருக்கோம். அதனால் இதை வந்து ஜனங்கிட்டே விட்டுறலாம், யார் என்னன்றதை வந்து அவங்க பார்க்கட்டும். நேர்கள் மக்கள் முடிவு பண்ணுவாங்க, கண்டிப்பாக பண்ணுவாங்க.
மக்கள் முடிவு பண்ணுவாங்க யார் செய்யறது சரி, யார் பண்ணுவாங்க.
19ஆம் தேதி வந்து தெரியும். நல்ல ஒரு விஷயத்துக்கு வாக்களிக்கணும். அடித்தாதான் அடுத்து நம்மளுமே, நமக்கு இல்லை, நம்மளோட ஜென்ரேஷன் ஒன்று இருக்கு இல்லையா, அதுங்களுக்கு நல்ல விஷயத்தை கொண்டு போனால் நல்ல மாதிரியான ஒரு இது வந்து அவங்க தேர்ந்தெடுத்து நல்லபடியான ஒரு ஓட்டை வந்து பண்ணாங்கன்னா ஜனநாயகம் நாளைக்கு வளர்ந்து வரும். நாளைக்கு எல்லாத்துக்குமே நம்ம இந்த மாதிரி விவாதன்ற ஒரு விஷயமே நாளைக்கு இல்லாமல் போக கூட வாய்ப்பு இருக்குது. நல்லவங்க வந்துட்டா அது நல்லவங்களுக்காக தான் பேசின்னு இருக்கோம். அதை வந்து ஜனங்க தான் சொல்கிறோம்.
சரி மக்களே, இவ்வளோ நேரம் இந்த சூடான விவாதத்தை பார்த்துட்டு இருந்திருப்பீங்க. இந்த அரசியல் அலசல் எல்லாமே உங்களுக்காக தான். முடிவை நீங்கள் தான் எடுக்கணும். கண்டிப்பாக நல்ல முடிவாக எடுப்பீங்கன்னு சொல்லிட்டு நம்புகிறோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.